தமிழகத்துல போதை கலாச்சாரம் தலைவிரிச்சு ஆடுது அப்படிங்கிறத நாம தினம் தினம் செய்தித்தாள்களையும் ஊடகங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா இந்த தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜீரோ கஞ்சா, இங்க வந்து தமிழகத்துல கஞ்சா நடமாட்டமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவர் சொல்றது பொய்யா, இல்ல இந்த தமிழக ஊடகங்கள் சொல்றது பொய்யா? சரி, தமிழக ஊடகங்கள்ல மற்ற ஊடகங்கள் சொன்னா கூட இவங்களுடைய பேருக்கு கலங்க வரிக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சொல்றது என்னமோ அந்த கோபாலபுரத்துக்கு சாதகமா இருக்கிற அந்த ஊடகங்கள்லயே கூட மெயினாவே சிறுவர்கள் கஞ்சா போதையில் அடிதடி, சிறுவர்கள் கஞ்சா போதையில் கொலைவெறி தாக்குதல், கஞ்சா போதையில் பாலியல் பலாத்காரம் அப்படிங்கிற செய்திகள் அதுல கூட வருது. அப்போ இதுல வந்து அந்த ஊடகங்கள் பொய் சொல்லுதா இல்ல மா சுப்பிரமணியம் பொய் சொல்றாரா? சரி, ஊடகங்கள் பொய் சொல்லுது அப்படின்னா அந்த ஊடகங்கள் மேல இந்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்காததோட காரணம் என்ன? சரி, அப்போ அது ஊடகங்கள் உண்மை சொல்லுது அப்படின்னா அப்போ மா சுப்பிரமணியம் பொய் சொல்றாரா? அப்போ இந்த மா சுப்பிரமணியம் ஒரு சரியான ஒரு பொறுப்புல இருந்துட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரி ஒரு பொய் சொல்ற இந்த சுகாதாரத்துறை அமைச்சரை தமிழக முதலமைச்சர் தயவு செய்து தயவு கூர்ந்து கவனிச்சு அவருடைய பொறுப்புல இருந்து அவரை விடுவிக்கணும். அவர் வந்து பச்சை பொய் பேசுறாரு சுகாதாரத்துறை அமைச்சர். ஆனா இன்னைக்கு வந்து ஒவ்வொரு தமிழகத்துல ஒவ்வொரு இடங்களையும் போதைக்கு அடிமையாக்கி சிறுவர்களையும் மனிதர்களையும் போதைக்கு அடிமையாக்கி அவங்கள சமூக குற்றங்கள் புரிய காரணமா இருக்கிற அந்த போதைப் பொருளோட பேர் என்ன? கஞ்சா இல்லைன்னு சொல்றாரு மா சுப்பிரமணியம். அப்போ அந்த போதைப் பொருளோட பேர் என்ன? அதுக்கு இன்னும் பேர் வைக்கலையா மா சுப்பிரமணியம் அவர்கள்? அதோட பேர் என்ன? அப்புறம் இந்த போதைப் பொருள் நடமாடிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. கஞ்சா இல்லை அப்படின்னா இன்னொரு போதைப் பொருள் நடமாடிட்டு இருக்கு, அதனாலதான் இந்த சமூக குற்றங்கள் நடைபெற்றுட்டு இருக்கு. அந்த சமூக குற்றம், அந்த போதைப் பொருள் என்ன அப்படிங்கிறத இந்த தமிழக அரசோட கையில இருக்கிற, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட கையில இருக்கிற அந்த காவல்துறை இதை வந்து கவனிக்காம என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? இதையெல்லாம் கவனிச்சு தவறான தகவல் ஜீரோ கஞ்சா அப்படின்னு சொன்ன இந்த மா சுப்பிரமணியம் அவர்கள் மேல தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கணுங்கிறது தமிழக சாமானியனான என்னுடைய ஒரு வேண்டுகோள்.